ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பிரிங்கி முனிவரை பற்றி நம்ம பார்த்துருப்போம், சென்ற பதிவுகளில் நம்ம பார்த்துருக்கோம். பிரிங்கி முனிவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அம்பாளை வணங்காமல் எம்பெருமான் சிவபெருமானை மட்டும் வணங்கினதுனால கோபம் கொண்ட பார்வதி எம்பெருமான் சிவபெருமானை விட்டு ஒருபோதும் பிரியாதிருக்க வேண்டும், அவருடனே கலந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவம் பண்ணினார். அதற்கு பெருமான் அளித்த வரம்தான் தன்னுடைய உடலின் சரிபாதியை அம்பாளுக்கு கொடுத்தது. அப்படி எம்பெருமான் சிவபெருமான் தன்னுடைய உடலின் சரி பாதியை அன்னை பார்வதிக்கு கொடுத்தார். அதே போல பிரம்மதேவர் என்ன பண்ணார், தன்னுடைய நாவிலே சரஸ்வதிக்கு இடம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் காக்கும் கடவுளான விஷ்ணு தன்னுடைய துணைவியான மகாலட்சுமி தாயாருக்கு தன்னுடைய திருமார்பிலே இடம் கொடுத்திருக்கின்றார். பெருமாள் மட்டும் அன்னை மகாலட்சுமிக்கு தன்னுடைய மார்பிலே இடம் அளித்ததற்கான முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அது என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ஹரிக்கு பிரியமானவளாக இருப்பதனால மட்டும் மகாலட்சுமிக்கு பெருமையா அப்படின்னு கேட்டால் அதுதாங்க கிடையாது. மகாலட்சுமி பெருமாளினுடைய திருமார்பை அலங்காரம் பண்ணுறதுனால தான் பெருமாளுக்கே பெருமை அப்படின்னு நம்மாழ்வார் கூட அவரோட பாசுரத்தில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடும் திகழ்கின்ற திருமாலார் சேர்விடம் தன் வாட்டாறு புகழ் நின்ற புல்வூர்தி போர் அரக்கர் குலம் கெடுத்தான் இகழ்வின்றி என் நெஞ்சத்தில் எப்பொழுதும் பிரியானேன்னு பாடியிருக்கார் நம்மாழ்வார். பெருமாளினுடைய திருமார்பு திகழ்கின்ற திருமார்புன்னு ஆரம்பிச்சிருக்கார் இந்த பாசுரத்தில். திகழ்கின்ற அப்படின்னா பிரகாசிக்கின்ற அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரகாசம் எப்படி பெருமாளுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டால், திருமங்கையாகிய மகாலட்சுமி திருமகள் பெருமாளினுடைய மார்பிலே இருப்பதனால தான் அப்படின்னு சொல்கிறார். பெருமாளுக்கு ஏன் அந்த பிரகாசம் வந்தது அப்படின்னு கேட்டால், அவருடைய திருமார்புக்கு ஏன் பிரகாசம் வந்தது அப்படின்னு கேட்டால், அங்கே திருமகள் குடியிருக்கின்றாளாம், அதனால தான் அவருடைய திருமார்புக்கு பிரகாசம் அதிகமாக. ஏற்கனவே பெருமாள் வந்து பிரகாசமாக தான் இருப்பார், அவ்வளவு அழகாக ஜெகஜோதியாக இருப்பார். இதில் திருமகள் வேற அவருடைய மார்பிலே குடியிருக்கின்றாளே, அதனால அவருக்கு பிரகாசம் இன்னும் அதிகமாயிடுச்சு. பெருமாள் ரொம்ப இளகின மனம் உள்ளவர் தான் அப்படின்னாலும் கூட மிக கண்டிப்பானவர் அப்படின்னு சொல்லணும். தன்னை நாடி வருகின்ற பக்தர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் நன்மைகளை வழங்குவார். ஆனால் மகாலட்சுமி கருணையே உருவானவள், கருணையின் வடிவமான அன்னையினுடைய சொரூபம். பிள்ளைகள் மனம் வாடி நின்னாங்க அப்படின்னா மனம் பொறுக்க மாட்டாள் தாய் அல்லவா. பெருமாளினுடைய திருமார்பிலே எழுந்தருளி இருக்கிறதுனால அவரோட மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். அப்போத்தானே சமயம் பார்த்து பக்தர்களுக்கு என்ன தேவையோ அதை பெருமாள் கிட்ட சொல்லி நமக்கு க வாங்கி தர முடியும். அதனால தான் பெருமாள் கோவில்களில் முதல்ல தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அதற்கு பிறகு பெருமாளை தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல மகாலட்சுமி தாயாரை பார்த்து நம்முடைய கோரிக்கைகள் நமக்கு என்னென்னலாம் வேணுமோ அதை சொல்லிட்டோம் அப்படின்னா அவரை தரிசனம் பண்ணிட்டு பெருமாளை போய் பார்க்கறதுக்கு முன்னாடியே தாயார் மகாலட்சுமி தாயார் நமக்காக பெருமாள் கிட்ட சிபாரிசு பண்ணி வச்சிருவாராம். நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாராம். அதனால தான் பெருமாளினுடைய திருமார்பிலே மகாலட்சுமி நீங்காமல் இடம்பெற்றிருக்கின்றாள். அதனால பெருமாள்கிட்ட நாம் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட சொன்னால் அது உடனடியாக நிறைவேறிவிடும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். பெருமாள் கோவிலுக்கு போனால் முதல்ல தாயாரை தரிசனம் பண்ணுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க. வீட்டில் எப்படி நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அம்மா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட அதை வாங்கிடுவோம் இல்லையா? அம்மா கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அம்மா எப்படியாவது வாக்குவாதம் பண்ணியாவது நமக்கு வாங்கி கொடுத்துருவா இல்லையா? அது மாதிரி மகாலட்சுமி தாயாரை முதல்ல பார்த்துட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட நமக்கு வேணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம பெருமாளை போய் பார்க்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி வச்சுடுவாளாம். அதனால் நம்ம பெருமாள் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா தாயாரை முதல்ல பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா பெருமாளை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பெரியவங்க சொல்லி வச்சிருந்த வாக்கு, ஐதீகம், நம்முடைய நம்பிக்கை எல்லாமே. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.